அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சையதுனா இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தோட வருகை அவங்களோட அரைவல் நெருங்கியாச்சு. மேலே ஷேர் பண்ணப்பட்டிருக்கிறது ஒரு பர்சன்ட்டும் இல்லை. கிதாபுல் ஃபித்தனை ஆலிம்கள் கிட்ட படிச்சு வரவங்களுக்கு இது புதிய விஷயம் ஒன்றும் இல்லை. இதில் என்ன சொல்லிக்கிறேன்டா, மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வர டைம் அந்த நோம்புல ரெண்டு கிரகணங்கள் கிரகணங்கள் வரும் உண்டு. அதான் இந்த சயின்டிஸ்ட் மாதிரிலாம் அவங்க ஆராய்ச்சி செஞ்சு போட்டிருக்கிறேன். இந்த வருஷம் இந்த மார்ச்சில் மார்ச் பதினாலு பிளட் மூன் எக்லிப்ஸ் வர, மார்ச் இருபத்தொம்பது பார்ஷியல் எக்லிப்ஸ். அது மட்டும் இல்லாமல் சையதுனா மெஹமது ஆதில் ரப்பானி ஹஃபிதவுல்லா அவங்களும் இது பற்றி நிறையவே பேசி இந்த வருஷம் நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் இன்ஷா அல்லாஹ் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்தே தீருவாங்க உண்டு. ஏன் இதை நான் ஷேர் பண்ணுறேன்டா, துவாக்கள் அதிகப்படுத்திக்கோங்கோ, பாவங்கள் இருந்து தவிர்ந்துக்கோங்கோ, இஸ்திக்ஃபார் செய்யுங்கோ, தௌபா செஞ்சு மீண்டு வாங்கோண்டு. இது எங்கட லாஸ்ட் ரமலானா கூட இருக்கணும். ஏன் இந்த உலகத்துல லாஸ்ட் ரமலானா கூட இருக்கணும், யாருக்கும் தெரியும் மறுமை நாள் நெருங்கியாச்சு. இன்னும் உலகமாக பிடிச்சி ஹுப்பு துனியா பிடிச்சி சல்லி சல்லி சல்லிண்டு ஓடுறது ஒரு புத்திசாலித்தனம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் எங்களோட நியத்துகள் தான் முக்கியம். கட்டாயம் இந்த நோன்பை, இது எங்களோட கடைசி நோன்பு ஆயிக்கும்ண்டு ரமலானுடைய இரவுகளை அமல்களின் மூலம் பூர்த்தி செஞ்சு கொள்றதுக்கு நாங்கள் கட்டாயம் முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தோட படையில நாங்களும் பங்குதாரர்கள் ஆகணும் இன்ஷா அல்லாஹ். எங்கள்கிட்ட டைமில் அவர் வந்தால் நாங்கள் முனாஃபிக்களோட லிஸ்ட்டில் சேர்ந்துடப்படாதுன்னு கட்டாயம் எல்லாரும் அதிகம் அதிகம் துவா செஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நியத்துக்கு கூலியை தரணும். அல்லாஹ் நான் இதில் விளக்கத்தை எங்கள் எல்லாருக்கும் தரணும். ஆமீன்.